அடா நாதேரிக்கு பிறந்த நாய்களே, ஏன்டா பீத்தேரி நாய்களே, ஏன்டா இப்படி பண்ணுறீங்க? கர்மம் கர்ம கர்மம். உங்கள் மேலேயே பிய்ய அள்ளி போட்டுக்கிறீங்களாடா? நீங்கள் பேண்ட பிய்ய தூக்கி தூக்கி அடிச்சுக்கிறீங்க. முகர வாயெல்லாம் மக்களை போட்டு கழுவி கழுவி சாக்கடை மாதிரி குண்டி கழுவு மாதிரி கழுவி கழுவி. ஐயோ சாமியே முடியலடாப்பா. அவன் பேண்ட பிய்ய அவனே கழுவி கழுவி மூஞ்சில் அடிச்சுக்கிறான்ப்பா சாமியே. பாத்ரூமில் உள்ளே போகிற கூட விட மாட்டேங்கிறான். அதையும் அள்ளி சப்புக்கு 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 சப்புக்குன்னு அடிச்சுக்கிறேன். கரும கருமம், என்னடா அரசியல் இது, எங்கடா போகிறது? ஐயோ முருகா, என் தெய்வமே, என் தெய்வமே, மக்களுக்கு ஒரு நல்லதை காட்டு ஆண்டவனே. நம்பி நம்பி மோசம் போனோம், நம்பி நம்பி நக்கி போனோம், நாசமாய் போனோம். ஏன்டா உங்கள் பிய்ய நீங்களே ஆய முறை முறையாக அடிச்சுக்கிறீங்க? நல்லா உழைப்பாளிடப்பார், உழைத்து முன்னேறும் கூட்டம். நாங்களே துணிஞ்சிட்டோம். கட்சி கொடி வேண்டாம், அது வேண்டாம், அரசியல் மோசம்னு நினச்சி இன்னைக்கு அரசியல் வேணும்னு நினைக்கிறேன். காரணம் ஒருத்தன், எங்கள் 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 தடை போட்டுருவீங்களே. மக்கள் மனசுலேருந்து தடை ஒன்றாலும் ஒன்றும் பிடுங்க முடியாது, இதை கூட பிடுங்க முடியாது. போங்கடா டே, உங்கள் பிய்ய நீங்களே மூஞ்சி கழுவிக்கிறீங்க.